தாமிரபரணியிலிருந்து கோக், பெப்சி உள்ளிட்ட குளிர்பான நிறுவனங்களுக்கு தண்ணீர் வழங்கப்படுவதை கண்டித்து தூத்துக்குடியில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பருவமழை பொய்த்து போனதால் ஜீவ நதியான தாமிரபரணி வறண்டு காணப்படுகிறது. இதன் எதிரொலியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயம் மற்றும் குடிப்பதற்கு கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனிடையே கோக், பெப்சி உள்ளிட்ட குளிர்பான நிறுவனங்களுக்கு தாமிரபரணியிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுமதி கொடுத்ததற்கு கடும் எதிர்ப்பு நிலவி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குளிர்பான நிறுவனங்களுக்கு தண்ணீர் வழங்குவதை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு நடந்த இப்போ ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவும் அளிக்கப்பட்டது.
தாமிரபரணி ஆற்றில் உபரி நீர் இருப்பதாக பொதுப்பணித்துறை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே மனு தாக்கல் செய்து இன்றைக்கு கோக்குக்கும் பெப்சிக்கும் விதிக்கப்பட்ட இடைக்கால தடை நீக்கப்பட்டிருக்கிறது. பொதுப்பணித்துறை தன்னுடைய பாசனப்பதி உழவர்களுக்கு வஞ்சகம் செய்து துரோகம் செய்து தாமிரபரணி தண்ணீரை விலை பேசி விற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் தமிழர் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.